அப்பட்டமான பொய் சார். இருந்தால் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள். அவங்க நேற்று நீதிமன்றத்துலேயும் பொய்யை தான் சொன்னாங்க. நாங்கள் தபால் அனுப்பிச்சோம், நாங்கள் நேரடியாக போனோன்னு. இது எதுவுமே அங்கே நடக்கலைங்க. அப்பட்டமான பொய் இது எல்லாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருப்பதா பொதுக்குழுவில் அறிவிச்சிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்? நீங்க ராமதாஸ் அவர்களுடைய தரப்புல இருக்கீங்க, உங்களுடைய கருத்து என்ன?
சார், நாங்கள் நேற்று சந்தித்த வழக்கு விசாரணை என்பது முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதாவது தலைவருக்கான தகுதி இல்லாதவர்கள் அந்த பதவிக்காலம் முடிவுற்ற பின் மீண்டும் தன்னை தலைவராக சொல்லிக்கொண்டு, பொதுச் செயலராக சொல்லிக்கொண்டு ஒரு பொதுக்கூட்டத்தை, அதாவது பொதுக்குழுவை நடத்த முடியாது என்பதால் அது அப்படி மீறி நடத்தும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று காவல்துறை பார்ட்டியாக சேர்த்து தான் நேற்று வழக்கு நாங்கள் போட்டு விசாரணையில் அதில் ஆஜரானோம். மூத்த வழக்கறிஞர் ஷியாம் அவர்கள் சொல்வது போல் நாங்கள் தவறான வழக்கை எதுவும் பதிவு செய்யவில்லை. அதில் நாங்கள் கேட்டது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதை தடுத்து நிறுத்தணும்னு சொன்னோம். அந்த வழக்கு தவறான வழக்கு அப்படின்னா நம்பரே பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை விசாரணைக்கு எடுத்திருக்க மாட்டாங்க. நாங்கள் போட்டது ரிட்டு போட்டது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் டைரக்ஷனுக்காக தான் போட்டிருந்தோம். உண்மையிலேயே அந்த தலைவருக்கு அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு ஒரு வழக்கு நம்ம போடுறதா இருந்தால் அதை நாங்கள் சிவில் நீதிமன்றத்தில் போட்டிருப்போம். இப்போ அந்த பிரச்சனை கிடையாது. இப்போ ஐயா தான் தலைவர். ஐயா நிறுவனராக இருக்கக்கூடிய அவரே தன்னை தலைவர்னு சொல்லிக்கிட்ட பிறகு அவர் சில நிர்வாகிகளை போடுறதுக்கு அவருக்கு அதிகாரத்தை செயற்குழு நிர்வாகக்குழு மூலமாக கொடுத்ததுக்கு பிறகு pamakaவுடைய அமைப்பு விதிகளில் சில உட்பிரிவுகளை சேர்த்த பிறகு அது எல்லாமே மருத்துவர் ஐயாவினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு வருது. அந்த வகையில் மருத்துவர் ஐயா தான் தலைவர் அப்படின்றதுனால நாங்கள் சிவில் நீதிமன்றத்தை தேடி போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இப்போ அவங்க வந்து பொதுக்குழுவை, ஒரு போட்டி பொதுக்குழுவை pamaka அமைப்பு விதிகளுக்கு முரணாக தன்னுடைய பதவிக்காலம் முடிவுற்ற பின்னும் மீண்டும் வந்து தன்னை தலைவராக ஓராண்டாக நீட்டிப்பதற்காக இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்காங்க. இது சம்பந்தமாக இந்த பொதுக்குழுவுடைய தீர்மானங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு நாங்கள் சிவில் வழக்கில் இதை நிச்சயம் தொடுப்போம். தொடுத்து நாங்கள் அதில் வந்து இந்த பொதுக்குழுவுடைய தீர்மானங்கள் எதுவுமே செல்லாது என்பதை நீதிமன்றத்தின் மூலம் நாங்கள் வந்து ஒரு உத்தரவாக பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக இந்த மாதிரி பொதுக்குழு நடத்த போறாங்கன்னா, பொதுக்குழு நடத்துவதற்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவருக்கு பொதுக்குழு கூட்டவே அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க. அது தொடர்பா நீங்க லீகலா ஏதாவது மூவ் பண்ணிருக்கீங்களா?
சார், பொதுக்குழு கூட்ட அதிகாரம் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ அங்கே வெற்றிடம் எதுவும் இல்லை.
ம்.
மருத்துவர் ஐயா தான் இப்போ தலைவர், முரளிசங்கர் என்பவர் தான் பொதுச் செயலாளர். ஸோ பொதுச் செயலாளர் தான் அந்த முரளிசங்கர் தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும், மருத்துவர் ஐயா அதுக்கு தலைமை இருக்க முடியும். அப்படின்ற ஒரு சூழலில் நாங்கள் இன்னொருத்தரை பற்றி நாங்கள் யோசிக்கலை.
மருத்துவர் அன்புமணி அவர்களை நாங்கள் தலைவராக அங்கீகரிக்கலை, செயல் தலைவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ செயல் தலைவருக்கு அந்த கூட்டத்தை கூட்ட அதிகாரம் இல்லைன்னும் பொழுது நீக்கப்பட்ட ஏற்கனவே பதவி டென்யூர் முடிந்த பொதுச் செயலாளர் இருந்த வடிவேல் ராவணனுக்கு அந்த பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் இல்லைங்கிற போது நாங்கள் அதை பற்றி சிந்திக்கலை. இப்போ அவங்க வந்து நாங்கள் தான் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து பண்ணும்பொழுது நிச்சயம் அதை எதிர்த்து நாங்கள் வழக்கு தொடுப்போம்.
அந்த பொதுக்குழுல ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு இருக்கை போட்டிருக்காங்க, அழைப்பும் கொடுத்ததா சொல்றாங்க.
அப்பட்டமான பொய் சார். இருந்தால் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள். அவங்க நேற்று நீதிமன்றத்துலையும் பொய்யை தான் சொன்னாங்க. அதை வந்து ப்ரூஃப் கேட்டோம், என்கிட்ட அந்த ப்ரூஃபும் கொடுக்கல. அவங்க WhatsApp அனுப்பிச்சேன், நாங்கள் தபால் அனுப்பிச்சோம், நாங்கள் நேரடியாக போனோன்னு. இது எதுவுமே அங்கே நடக்கலைங்க. அப்பட்டமான பொய் இது எல்லாம்.
டாக்டர் ராமதாஸ்
அப்படி இருக்கும்போது மருத்துவர் ஐயா அப்படி வருவார். விதி 13 pamaka அமைப்பு விதி 13 தெளிவாக சொல்லுது. நீங்கள் எந்த ஒரு கூட்டத்தை கூட்டுறதா இருந்தாலும், பொதுக்குழுவோ செயற்குழுவோ இல்லை ஒழுங்கு நடவடிக்கை குழுவோ எதுவாக இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு தலைமையேற்பவர் தலைவராக இருந்தாலும் கூட, அந்த கூட்டத்தை கூட்டுபவர் பொதுச் செயலராக இருந்தாலும் கூட, அந்த கூட்டத்திற்கு நிறுவனரை அழைத்து அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் அந்த கூட்டத்தை கூட்டணும்னு தெளிவாக இருக்குது. இப்போ நிறுவனரை அழைக்கலை, சரி இவங்க சொல்கிற மாதிரி இந்த பொய் உண்மையாக இருந்தாலும் கூட நிறுவனர் வராமல் அவருடைய வழிகாட்டல் இல்லாமல் இந்த கூட்டம் நடந்ததுன்னா அது சட்டவிரோதமான கூட்டம் தான்.
டாக்டர் ராமதாஸ் அறிவிச்சிருக்க பொதுக்குழு திட்டமிட்டபடி நடக்குமா?
நிச்சயம் 17ஆம் தேதி pamaka பொதுக்குழு நடைபெறும். pamaka என்பது மருத்துவர் ஐயாவுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது தான். தொண்டர்களுடைய பெரும்பான்மை தொண்டர்கள் மருத்துவர் ஐயா பக்கம் தான் நிற்கிறாங்க. சில நிர்வாகிகள் நாளைக்கு ஃபியூச்சர் என்ன ஆகுமோ, நம்மளுடைய ஆதாயத்தை நம்ம இழந்து விடுவோமோ, எம்எல்ஏ எம்பி நம்மளுக்கு கிடைக்காம போயிடுமோ, கவுன்சிலர் கிடைக்காம போயிடுவோம் என்று நினைக்கக்கூடிய சில நிர்வாகிகள் மட்டுமே மருத்துவர் அன்புமணி அவர்களோடு நிற்கின்றார்கள். நிச்சயம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் இந்த நிலையை எதிர்காலத்தில் அவருக்கு ஐயாவுக்கு துரோகம் செய்தவர்கள் அவருக்கும் துரோகம் செய்யும்போது உணர்வார் என்று நான் நம்புகிறேன்.
டாக்டர் ராமதாஸ் அழைத்திருக்கிற அந்த பொதுக்குழுக்கு அன்புமணி ராமதாஸுக்கு அழைப்பு இருக்குமா சார்?
நாங்கள் கூப்பிட்டு இருக்கோம், அவர் வராருன்னு பார்ப்போம். செயல் தலைவர் தானே, அவர் வந்து கலந்துப்பாருன்னு நினைக்கிறோம். சார், எங்களுக்கு வந்து ஐயாவோட இணைந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் பயணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். நான் இன்னைக்கு நாங்கள் எதிராக பேசுகிறதா சில பேர் நினைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எதிராக பேசுகிற நாங்கள் தான் அவர் முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ கடுமையாக உழைச்சிருக்கோம். இன்னைக்கு யாரெல்லாம் ஐயா பக்கம் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாம் மருத்துவர் அன்புமணிக்கு எதிரானவர்கள் கிடையாது. அவரை ஆதரித்து அவரை கொண்டாடி தீர்த்தவர்கள் தான். இன்னைக்கு மருத்துவர் ஐயாவே அவர் எதிர்க்கும் பொழுது நாங்கள் மருத்துவர் ஐயாவோடு நிற்க வேண்டும் என்று நிற்கின்றோம். அவரை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயாவோடு இல்லை.
நன்றி சார், நன்றி.